நேற்றும் இன்றைக்கும் வந்து எங்கள் தரப்பு விளக்கத்தையும் நான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு சம்பந்தமாக எங்கள் தரப்பு விளக்கம் எப்படி அப்படி நடந்தது என்னென்ன நிகழ்ச்சிகள் எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டது ஆகிய அனைத்து விளக்கங்களையும் கேட்க எங்களுக்கு வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது நான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்புறம் அண்ணன் ஆனந்தவர்கள் மற்றும் எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் சகோதரர் ஆதவர்ஜுன் மற்றும் இவர் மதியலகன் மாவட்ட செயலர் மதியலகன் மற்றும் பவுன்ராஜ் எல்லாம் வந்து எங்கள் தரப்பு விளக்கத்தில் எப்படி எப்படி நடந்தது என்னென்னன்றதை கொடுத்தோம் கண்டிப்பாக எல்லாத்தையும் கொடுத்து விட்டு சற்று முன் வந்து திரு எங்களுடைய போச்சியரான ஆனந்தவர்களுக்கு முடிந்த எனவரும் முடித்து இன்னும் கூட எங்களுடைய தரப்பில் என்ன விளக்கமோ அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டது எங்களுடைய ஒரே குறிக்கோள் ஒரே எண்ணம் இந்த தி சதி செயலில் இந்த நாற்பத்தி ஒரு மரணத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் தான் எங்களுடைய ஒரே எண்ணம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதற்கு அனைத்து ஒத்துழைப்புகளும் நாங்கள் கொடுப்போம் என்று கூறியிருக்கிறோம் ஸோ இந்த சதி செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகள் இந்த இடத்துல சுற்றி கொண்டு இருக்கலாம் பக்கத்திலே இருக்கலாம் இங்கேயே சுற்றி கொண்டு இருக்கலாம் ஸோ அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே எண்ணம் எங்களுக்கு இருந்த அனைத்து சந்தேகங்களையும் இங்கே இருக்கிற அதிகாரிகளிடம் கொடுத்துருக்கிறோம் மேலும் எங்களிடம் இருக்கும் மற்ற சந்தேகங்கள் என்னென்ன என்னென்ன விவரங்கள் எல்லாம் கொடுத்துருக்கோம் கண்டிப்பாக இந்த விசாரணை நல்லபடியாக நடக்க வேண்டும் இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் நாற்பத்தி ஒரு ஊர் உயிர்கள் வழியேற்று அந்த அந்த உயிர்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம் இதற்கு கடைசி வரை எங்களுடைய போராட்டமும் இருக்கும் இதற்கு முழு ஒத்துழைப்பும் இருக்கும் எஸ்ஐடியிலும் நாங்கள் தான் போய் வாங்கிட்டு வந்தோம் ஸோ இதில் எஸ்ஐடியில் அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் மாதம் மாதம் கண்டிப்பாக இந்த உயிர்கள் பலியானதற்கான அனைத்து அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது இதில் கடைசி வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை நாங்கள் விசாரணை போது தெரிவிச்சுக்கோது சஜி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை எங்களுடைய சந்தேகங்கள் என்னென்ன வகையில் இருக்கும் சந்தேகங்கள் அனைத்தையும் அங்கே சொல்லியிருக்கிறோம் அவர்கள் கேட்ட ஒரு சில விளக்கங்களையும் சொல்லியிருக்கிறோம் கண்டி கண்டிப்பாக இதில் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும் உங்கள் அனைவருக்கும் தெரியும் இதில் என்ன நடந்தது எப்படி நடந்தது என்னன்னு தெரியும் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஸோ இதில் என்ன எந்த வகையில் யார் குற்றம் செய்திருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் அது ஒன்று தான் எங்களுடைய ஒரே எண்ணம் கண்டிப்பாக அதில் அனைத்து எங்களுக்கு இருந்து அனைத்து சந்தேகமும் சொல்லியிருக்கிறோம் மேலும் பல கட்டங்களில் அவங்களுடைய விசாரணைகள் இருக்கும் அதில் கண்டிப்பாக நியாயம் நம்புறோம் இதெல்லாம் இந்த எல்லாமே அவர்களுக்கு தேவைர்களுக்கான ஒரு தெளிவுகள் வேண்டும் எப்படி நடந்ததுன்னு அந்த தெளிவுகளையும் கொடுத்துருக்குறோம் யார் யார் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்கிறதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அனைத்து அனைத்து தரப்பு விளக்கங்களையும் நாங்கள் தனித்தனியாக எங்கள் பார்வைக்கு என்ன இருந்ததோ அது அனைத்தையும் கொடுத்துருக்குறோம் கண்டிப்பாக இது குற்றம் செய்தது தண்டிக்கப்பட வேண்டும் நாற்பத்தி ஒரு உயிர்களுடைய பலி வந்து சாதாரணமாக விட்டுவிட முடியாது கண்டிப்பாக அதற்கான அனைத்து பூர்வமான அனைத்து ஒத்துழைப்பு நாங்க தருவோம் விசாரணை இருக்கிறப்ப உங்களுக்கே தெரியும் விசாரணை இருக்கப்ப இதெல்லாம் சொன்னா நல்லா இருக்காது நமக்கு தேவையான இது ஒன்னே ஒண்ணு இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தான் அது கண்டிப்பாக நடக்கும் அது நடக்கிறப்ப உங்களுக்கே தெரியும் யார் யார் சம்பந்தப்பட்டாங்க பொதுமக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க நிறைய பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக விசாரணை மூலியமாக நீதிமன்றம் மூலியமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் தான் எங்களுடைய எண்ணம் அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு எல்லாம் கட்ட வெளிச்சமாக வேண்டும் என்று தான் அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கிறோம் சொல்லியிருக்கோம் அது எப்போ கொடுத்தாலும் நாங்கள் வந்து கொடுக்க தேவையான ஒத்துழைப்பு

நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு எதனால காலம் தான் அவ்வளவு டூ வீலர்கள் அவ்வளவு மீடியா வெஹிக்கல்ஸ் எல்லாம் வந்துச்சு இதெல்லாம் தடுக்க நாங்கள் எங்களுடைய வச்சு போதுமான அளவு நாங்கள் முயற்சி செய்தோம் எதனால காலதாமோதமாக ஆச்சு எதனால லேட் ஆச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் இதை நான் ஒன்றும் புதுசாக சொல்ல தேவையில்லை கண்டிப்பாக இதில் எங்கே தவறு நடந்துச்சுன்னு தெரியும் ஸோ இது திரும்ப திரும்ப நம்ம பேச வேண்டாம் கண்டிப்பாக இந்த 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 சதி செயல் ஈடுபட்டவர்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவையான அவர் தண்டனை கிடைக்கும் வேண்டாம் இப்போ இந்த மக்கள் சந்திப்பு வந்து வெளியில் பண்றதுக்கு இல்லாமல் இப்போ மண்டபத்தில் பண்ற நிலைமை இருக்கு அடுத்த இடத்துல இதே மாதிரி போச்சு டிஸ்கஸ் பண்ண